வணக்கம் நேர்களே, நீங்கள் Canadian Jobs Tamil YouTube தளத்துடன் இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய நாளுக்கான ஆறாவது வேலை வாய்ப்பு நேர்களே என்ன அப்படின்னு சொன்னால், தூய்மை பணியாளர்களுக்கான ஒரு மேற்பார்வையாளர், அதாவது கிளீனிங் சர்வீசஸ் கஸ்டடியன் சூப்பர்வைசருக்கான வேகன்சி ஒன்று வந்திருக்கின்றது. உடனடி வேகன்சியாக வந்திருக்கின்றது. ரெட் டீர் அல்பேட்டாவிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்துக்கு இருபத்தி ஐந்து கனேடிய டாலர்கள் உங்களுக்கு சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கும். இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் கண்ட்ராக்டாக இருக்கின்றது. பெனிஃபிட்ஸை பொறுத்தவரையிலே இலவச பார்க்கிங் மற்றும் ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்காக வழங்கப்படுமாம். மேலும் பணிகளை பொறுத்தவரையிலே தூய்மையாளர்கள் தூய்மை பணியாளர்களை மேற்பார்வை செய்தல், வேலை அட்டவணைகளை தயார் செய்தல், வேலையிடங்களின் சுத்தம் மற்றும் பாதுகாப்பை உறுதிப்படுத்துதல் ஆகிய ஸ்கோப் ஆஃப் ஒர்க் உங்களுக்கு இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே கனேடிய குடிமக்கள், கனடாவிலே பிஆர் வைத்திருப்பவர்கள், தற்காலிக ஒர்க் பெர்மிட் வைத்திருப்பவர்கள் கூட இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். Hussain at Motion fitness dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன்பதாக அப்ளை பண்ணுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள். H U S S A I N at M O T I O N F I T N E S S dot C A இதுதான் அந்த இமெயில் அட்ரஸ். தெளிவாக இதனுடைய டெக்ஸ்ட் ஃபார்மேட் வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.